ஏட்டு, இந்த பொண்ணு என்ன அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க அம்மா அவங்க அம்மா அவங்க பெரியம்மா சித்தி கூடலாம் இருந்துச்சே, என்ன வாய் அடிச்சிச்சு. இன்னைக்கு இதை பார்த்து நம்பி எப்படி நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம்? எனக்கு ஒண்ணுமே புரியல ஏட்டு. இந்த பொண்ணு வந்து எனக்கு இந்த பொண்ணு மேல நம்பிக்கையே இல்லை. இந்த பொண்ணு தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிருக்கும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. நம்ம தேவையில்லாத போய் அங்க அசிங்கப்பட போறோம்னு நினைக்கிறோம் ஏட்டு.
அட என்ன சார் இது, காலையிலே வந்து இந்த பொண்ணு ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு ஒரே ஒப்பாரி வைக்கிதுன்னா, அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து ஏமாத்திட்டாங்களாம். அவங்க அப்பா செத்து போயிட்டாராம் சின்ன வயசில் இருக்கும்போதே. அவங்க அம்மாவுக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்களாம். அதில் இருபத்தஞ்சு லட்ச ரூபாயை வந்து இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களாம். பாக்கி இருபத்தஞ்சு லட்ச ரூபாயில அவங்க பூர்வீக இடத்துல வீடு கட்டி அவங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டாங்களாம். எனக்கும் அதில் சம பங்கு இருக்குது, வந்து பிரித்து கொடுங்க வாங்கன்னு என்னைய போட்டு அவ்வளவு டார்ச்சர் சார். ஏற்கனவே இவ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பெரிய ராவடி பண்ணிக்கிட்டு கிடந்தா. இவளை தூக்கி ஜெயிலில் போட்டோம். இவ நாத்த இவ அண்ணன் முன்னாட்டியை போட்டு அடித்த கேஸில் இந்த பொண்ணு இவங்க அம்மா பெரியம்மா சின்னம்மா எல்லாரையும் சேர்த்து உள்ளே தூக்கி போட்டோமே, ஞாபகம் இருக்கா சார் உங்களுக்கு? அவ தான் சார் இவ. இப்போ என்னமோ அவங்க கூட கூட்டணி இல்லாத இப்போ தனியாக இவ செயல்படுறாங்க.
ஓஹோ, அப்ப இந்த பொண்ணு மேலதான் பிரச்சனை இருக்குமா? ஏட்டு இருக்கட்டும், எதுக்கும் போய் விசாரிப்போம். அப்புறம் போ கேஸ் கொடுத்தோம், போலீஸ்காரங்க யாரும் கண்டுக்கல கொள்ளல. இப்பதான் ஏதாவது ஒண்ணு பண்ண பத்தல, அதுக்காட்டிலும் வீடியோவில் போட்டு இன்ஸ்டாகிராமில் போட்டு யூடியூப்ல போட்டு நம்ம மானத்தை வாங்குறாங்களே, இனிமே என்ன பண்றது? சரி போய் தான் விசாரிச்சு பார்ப்போமே இந்த பொண்ணு என்னதான் பண்ணி வச்சிருக்குன்னு. ம் எம்மா தைரியம், ஒரு அண்ணன் வந்து வீடு கட்டிக்கிட்டு வாழ்றதுல இந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம பங்கு கேட்க வந்திருக்கு. பாத்துக்க எவ்வளவு நல்ல குணம், நல்ல பொண்ணுன்னு. என்ன பண்றது, இது மாதிரி கேஸ் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில தான் பாக்குற மாதிரி இருக்குது.
இங்கே பாருமா, என்னதான் உனக்கு பிரச்சனை? காலையிலே வந்து உக்காந்துருந்து அழுதுகிட்டு வரிய, என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு. ஆமாம், என்னத்தை நான் சொல்கிறது, எல்லாம் என் தலையெழுத்தேன்னு போக வேண்டியதுதான். ம் என்னம்மா எங்கள் அப்பன் செத்தப்ப ஐம்பது லட்சம் வந்துச்சா, அதில் இருபத்தஞ்சு லட்சம் எனக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்ததால இப்போ எதுக்கும் சொந்தம் இல்லை, வீட்டில் உனக்கு பங்கு இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஒரு காது குத்தி வச்சு நடத்தினா எங்கள் அண்ணன். ம் நான் செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சேன்ல, ஒரு புடவை எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன கேடு அவனுக்கு? ம் அவன் பொண்டாட்டிக்கு அவன் ஆத்தா வீட்டிலேருந்து அவன் பொண்டாட்டிக்கும் இல்லாத சேர்த்து ரெண்டு பேருக்கு யாருனே தெரியாது சொந்தக்கார பந்தக்காரிகளுக்கெல்லாம் பத்து லட்சம் பத்து லட்சத்துக்கு செலவு பண்ணிக்கிறாங்க அவங்க ஆத்தாக்காரி. ம் எனக்கு ஒரு சொந்த நாத்தனா, ஒரே நாத்தனா தானே, ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்க முடியலை. அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ கூட நமக்கு சொந்த பந்தம் இருக்கணும், என்னத்துக்கு ப பழக்க வழக்கம் இருக்கணும்? ம் இந்த மாதிரி உறவே தேவையில்லைன்ட்டு தானே நான் இருக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு என்னன்னு எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா நான் பேரை எழுதி வச்சுப்புட்டு நான் செத்து தான் போகணும். எனக்கு சொந்த பந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, என் புருஷனும் பாவம். ம் அவன் என்ன நம்பி கல்யாணம் பண்ணதுக்கு என் வீட்டில் நல்ல சாணி அடிச்சு விட்டாங்க.
பேசுறதுல ஒரு நியாயம் கூட இல்லை, இதுல வர அழுவ. ஐயோ கொடுமை கொடுமை இதெல்லாம்.
வந்துருச்சு, நிறுத்துங்க. நல்ல யம கிராதகி மாதிரி தான் நிற்கிறா எங்கள் அண்ணன் பொண்டாட்டி. எங்கள் ஆத்தாக்காரி அதுக்கு மேலே சூனியக்காரி மாதிரி தான் நிற்கிறா. அங்கே பார்த்துக்கிட்டீங்களா, மொட்டைச்சின்னு ஒரு கிழவி நிற்கிறே என் பெரியத்தா. ம் அந்த ஆத்தா தான் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து டைரக்டரே அதுதான். அதையும் எங்கள் ஆத்தாலையும் இங்கே நிற்கிறா பாருங்க, இந்த ஒ- ஒல்லி குச்சி ம் நல்லா ஒட்ட ஒ- ஏணி மாதிரி நிற்கிறா பாருங்க. அவளையும் தூக்கி மூணு பேரையும் தூக்கி உள்ளே போட்டு முட்டிக்கு முட்டி தட்டுங்க. என்ன அது வீட்டில் பிறந்த பொண்ணுக்கு ஒன்று செய்ய மாட்டீங்களா கொல்ல மாட்டீங்களான்னு எம்மா திமிரு பிடிச்சி அலையிறா. ம் இதெல்லாம் நீங்கள் தான் கேட்கணும் போலீஸ்காரரு. ம் எம்மன் தான் நான் எப்படி தான் நான் போய் ஒரு ரெண்டு வருஷம் போ ஜெயிலில் போட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த வீட்டு பக்கம் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தா நான் ஏன் இப்படி நிற்கிறேன்? எப்பா பாரு போய் வேலை செய்கிறோம் வேலை செய்கிறேன்னு கக்குசு கழுவிட்டு வந்திருக்கிறா. என்னமோ எங்ககிட்ட சீனு போட்டு காட்டுறா. இவ வீட்டுல இருந்து அஞ்சு கோடி வந்து போச்சேன், அதுக்கு நாங்கெல்லாம் இவளுக்கு என்ன அடிமையாவா புட்டோம்? திமிரு பிடிச்ச நாரி இறங்கி நீங்கள் முட்டிக்கு முட்டி தட்டணும், நான் பார்த்து ரசிக்கணும். வாங்க போவோம்.
ஏட்டு வண்டியை நிறுத்து. இந்த பொண்ணை பார்த்தா பொண்ணு மாரியே தெரியலையே, இது என்ன இது? இது பேச்சை கேட்டு நம்மளும் வண்டி எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த வண்டிக்கு பெட்ரோல் போட்ட காசை கணக்கு எழுதினோம்னா என்ன கேஸ் ஏது கேஸுன்னு நம்ம எழுதி சிஎஸ்ஆர் போட்டோம்னா ஆறி துப்புவான். புடவை எடுத்து கொடுக்கலன்னு ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்லி நீங்க போய் விசாரிச்சுட்டு வர வந்திருக்கீங்களான்னு. இந்த ஊருக்கு என்னைக்கு என்ன மாத்தி போட்டாங்களோ அன்னையிலேருந்து தலைவலி கோலமாத்தமா இருக்கு. சே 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 சே.
ஐயோ ஐயோ எம்மா நெஞ்சழுத்தம் பாரு இவளுக்கு. எப்படி சொன்ன மாரியே போலீஸ்காரங்களை கூட்டுக்கிட்டு வந்துட்டால. இவளை இன்னைக்கு சும்மா விடுறதில்ல. இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ நம்ம போய் ஏதாவது பேச போக நம்மளை கக்குசு கழுவணும்னு சொல்லிவிடுவாள். அது வர பயமாக இருக்குதே. எப்படியா இருந்தாலும் என் மாமியார் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இதை நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் இவ போலீஸ்காரங்க முன்னாடி அசிங்கப்படுத்துவாள. இப்போ என் புருஷன் நல்ல வேலை எங்கேயோ பாத்ரூமுக்கு போயிட்டார் போல இருக்கு. அவள் வர்றதுக்குள்ளே சண்டையை ஆரம்பித்து பேச்சு முடிக்க வேண்டியதுதான். அடியே வாடி, உனக்காக தாண்டி காத்துக்கிட்டு இருந்தான். ம் எம்மா திமிரு பிடிச்சி போய் ஒரு புடவைக்கு ஒசரம் போய் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு வரிய, உனக்கு வெக்கமா இல்லை? நாளைக்கு மக்கியானா இந்த பக்கம் நீ திரும்ப மாட்டிய, உன் மவனோளுக்கெல்லாம் நீ காது குத்த மாட்டிய, நாங்கள் செய்யுவோமோ? எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி திரியிற பாரு. மதாச்சாரம் பண்ணுற தின்ற மதாச்சாரம். என் வீட்டில் நாலு நாளாக கடந்து கறியெல்லாம் போட்டு வ வழித்து தின்னுபிட்டு போன உனக்கு என்னட்டி மரியாதை வேண்டி கிடக்கு? இங்கே பாருங்க சார், இவ என்ன வேலை பார்த்தா தெரியுமா? நானும் என் பிள்ளைக்கு நான் காது குத்தி வச்சேங்க. காது குத்தி வச்சதில் இவ வந்ததுலேருந்து ஒப்பாரி. ஒரு நல்ல வீட்டில் ஒரு நல்ல கா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற வீட்டில் எவ்வளோவாவது அழுவாளா? இந்த சிரிக்கி வாரு போ போட்டு அழுதுகிட்டு எங்கே போகிறவங்க வர்றவங்க வீட்டுக்கு வந்த விருந்தாடி எல்லாம் போய் அம்மா பேச்சு அம்மா பின் பேச்சு அப்படி அசிங்கப்படுத்தி விட்டா. இவளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டா வந்திருக்கிறீங்க. எடுபட்ட சிரிக்கி எப்படி வாரு என் குடும்பத்தையே அந்தலை சிந்தலை ஆக்கி விட்டாளே இவ. இங்கே அப்பவே சொன்னாங்க, இவ வீட்டில் மட்டும் தாலி கட்டிக்கவே கூடாது, இந்த குட்டி பொல்லாத ஆள் இவ குடும்பத்தையே ரெண்டா ஆக்கி வேற அறுத்து வெந்நீரை ஊற்றி விடுவான்னு சொன்னாங்க. ஆனால் நான் கேட்காத எங்கள் மாமியார் மூஞ்சிக்கும் என் புருஷன் மூஞ்சிக்கும் தாலி கட்டிக்கிட்டு வந்த நாளுலேருந்து இவ தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குங்க. இவளை தூக்கி ஜெயிலில் போடுங்க.
சரிதான், வாயை மூடிட்டு கக்கூசு கழுவணும்ல. என்னம்மா வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோம் ஐடி கம்பெனிக்கு போகிறோம் ஐடி கம்பெனிக்கு போகிறோம்ட்டு கக்கூசு கழுவ போனா சரிவ. இவ கக்கூசு கழுவ போனது இல்லாமல் இங்கே வந்து எங்களையே தரக்குறைவா பேசுகிறா பார்த்தீங்களா? ம் எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி என் ஆத்தாலையும் என் அண்ணனையும் இவ கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எனக்கு ஒரு ரூபா செய்ய விட மாட்டேங்கிறாங்க. ஒரு காது குத்து வச்சதுக்கு இந்த காது குத்துக்கு கூட ஒரு ரூபா செய்யலைங்க. நீங்கள் தாங்க என்னன்னு கேட்கணும். என்னத்தை நான் சொல்கிறது? என் தலையெழுத்து என் தலையெழுத்து நான் இங்கே வந்து பிறந்தனே, ஏன் பிறந்தனு இருக்குதே. என் அம்மா வாயை மூடிக்கிட்டு நிற்கிறா பாரு, சூனியக்காரி மாதிரி எங்கள் ஆத்தாக்காரி ஒன்றும் சொல்ல மாட்டா. பெத்தவளாச்சே, என்னை பெத்த ஆயில தூக்கிட்டு வந்தாலான்னு தெரியல. ம் ஒதுங்கி போய் ஓரங்கட்டி நின்றுக்கிட்டு மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுறா பாருங்க. ம் ஏன்னா என் அண்ணன் மருமாமியா வீட்டுல இருந்து ம் அஞ்சு கோடி ரூபாய் இப்போ வந்திருக்குதுங்க. கை கையாடல் வந்திருக்கு, கையாடல் பண்ணியிருக்கிறாங்க. ம் காது குத்தின்ற பேரில் அஞ்சு கோடி ரூபா மொய்யி செஞ்சுருக்காங்களா. அதுக்குன்னு எங்கள் அண்ணன் முன்னாடியே தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு என்னை தூக்கி கீழே போட்டுட்டாங்க. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும். இங்கே பாரு, நான் வந்து இங்கே பாரு சொல்லிவிட்டான். எம்மா நீ ஓரமாக நிற்கிறதெல்லாம் சரியில்லை, இன்னைக்கு வாழ வந்தவ என்ன இம்மா பேச்சு பேசுகிறா, நீ என்ன நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறியே? ஒழுங்கா சொத்துல ரெண்டு பங்கா போட்டு எனக்கு ஒரு பங்கு உன் மவனுக்கு ஒரு பங்குன்னு கொடுத்துப்புடு, இல்லைன்னு வச்சுக்கா மறுவாதை கட்டு போய் நிற்பீங்க சொல்லிவிட்டான். ஐயா ஐயா என்னம்மா கத்திக்கிறீங்க? ஒரு போலீஸ்காரங்க வந்து நிற்கிறாங்களேன்னு இல்லாத என்னம்மா கத்திக்கிட்டு திரியிறீங்களே? ம் ஐயோ நான் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியலை. ம் என்ன மாதிரி ஆளுகளா இருப்பீங்க நீங்கள்? பின்ன என்ன சார் பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே என்ன அப்படி கேள்வி கேட்கறா, நீங்க என்னென்ன என்ன போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, என்னன்னு கேளுங்க சார். வீட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு சரி சம பங்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், சொல்ல தேவையில்லை. எனக்கு கல்யாண தப்பா இருபத்தஞ்சு லட்சம் போட்டு செஞ்சு விட்டாங்களாம். அதுக்குன்னு எனக்கு நான் சாவுற வரைக்கும் எனக்கு நல்லது கெட்டது செய்யறது யாரு? நான் யாரும் இல்லாத வெறும் வெறும் அனாதையா நானு, நாதி எத்தவளா நானு. இந்த வாழ வந்தவ என் குடும்பத்தை குட்டிச்சவர் ஆக்கி விட்டால. என் ஆத்தாக்காரி அவ பக்கம் திருப்பி வச்சுக்கிட்டு என்னம்மா கதையை போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நிற்கிறா அவ. என்னமோ கக்குசுகளை போயிட்டு என்ன வந்து பேசுறாங்க, நல்லா இருக்கிறா இது, நீங்களே சொல்லுங்க. அட என்ன ஏட்டு அடிக்கடி இந்த பொண்ணு கக்குசு கழுவ போச்சு கக்குசு கழுவ போச்சுன்னு சொல்லிக்கிட்டு திரியுது, பெரிய கேஸ் ஆக போகுது பாரு. ம் என்ன கக்கூசு கழுவ போனால் என்ன இதுக்கு என்ன மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க? அதுவும் ஒரு வேலை தானே. இன்னைக்கு இவ்வளோ தான் தூக்கி ஜெயிலில் போடணும்னு நான் நினைக்கிறேன். மூச்சுக்கு முந்நூறு வாட்டி கக்கூசு கழுவுனாங்க கக்கூசு கழுவுனாங்க நம்ம எதிர்க்கே சொல்லுது. அப்போ அந்த வேலை செய்கிறவங்களாம் என்ன கேவலமானவங்களா இருக்கு. இன்னைக்கு இந்த பொண்ணை தூக்கி ஜெயிலில் போட்டு போட்டு லந்து கட்ட வேண்டியதா. அட இருங்க சார், இந்த பொண்ணு மேலே தான் தப்பு இருக்க மாட்டுக்கு. லாஸ்ட்டாக தர தரன்னு குண்டு கட்டா தூக்கி காரில் போட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டி லாடம் கட்டி விடுவோம். கம்முன்னு இருங்க, நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
எடுபட்ட சிறுக்கி எட்டி நான் போய் கக்குசு கழுவுண்டியே, எவடி உனக்கு சொன்னது? அவளை இழுத்துக்கிட்டு வாடி. அடி படுபாவசி, உன்னை மூஞ்சி மொகரையும் பாரு. நீ இருக்கிற லட்சணத்துக்கு நாங்கள் கக்குசு கழுவ போனதை இவங்க பார்த்தாங்களாம். அப்படி போய் கழுவுனதை என்ன கேடுடி வந்துச்சு உனக்கு? நான் போய் கழுவுறேன், நான் சம்பாதிக்கிறேன், ஏதோ நான் பண்ணுறேன், உனக்கு என்ன வந்துச்சு கேடு காலம்? மூஞ்சி மொசர கட்டையும் பாரு, மொசர கட்டைய. என்னமோ என்ன சொல்ல வந்துவிட்டா? ஏட்டி இந்த தமிழ்நாட்டில் எத்தனை பேரடி கழுவுறாங்க, அதெல்லாம் நல்ல புனிதமான வேலைடி, புனிதமான வேலை. என்னமோ பேசுகிற பேச்சு பைத்தியக்காரி.
ம் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிறா? என்னம்மா இந்த வேலை ரொம்ப இழிவான வேலையா உனக்கு? எம்மா நல்ல வேலை. அவங்க வந்து கழுவலை குப்பை எடுக்கலைன்னா நீ நாரி புடுவடி, நாரி நாத்தம் பிடிச்ச நாய். ம் என் வாயில் என்னதான் வரும்னு தெரியாது. அதுக்கப்புறம் அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றி விடுவோம், கழுவி பத்துக்க. ம் ஏன் அத்தை என்ன அத்தை ஓரம் கட்டிக்கிட்டு நிற்கிறீங்களே ரெண்டு பேரும், இவ்வளோ இழுத்து போட்டு குத்துங்கன்றனே. ம் போலீஸ்காராச்சும் யாராச்சும் ம் அவங்க இழுத்துக்கிட்டு போகலன்னா இன்னைக்கு நம்மதே குத்த வேண்டியதுதான். வீட்டில் ரெண்டு பங்கு வேணுமாம்ல, ரெண்டு பங்கு. ஏட்டி உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் போட்டு என் மாமியாக்காரங்க அவ்வளவு செல செல்வ செழிப்பாக பண்ணி கொடுத்தாங்களா கல்யாணம் அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே எனக்கு. எனக்கு எது செஞ்சாலும் பாதிக்கு பாதி கொடுங்கன்னு. அப்போ இருபத்தஞ்சு லட்சத்தில் பாதி பணம் எங்களுக்கு குடுட்டி. ஏட்டி குடுட்டி பணத்தாசை பிடிச்சவள எம்மா திமிரு பிடிச்சி போய் பேசுகிற. ஏட்டி எங்ககிட்ட இல்லை பணம் மாட்டி உன்கிட்ட இருக்கு. ஏட்டி சொத்து கேட்குறிய, சொத்து போனால் போதும் தூக்கி கடாச்சிட்டு போடுவோம் நான். ஆனாலும் உனக்கு ஏன் விடணும் சொல்லு பார்ப்போம். போலீஸை வரைக்கும் இழுத்துட்டு வந்து பாரு, ஊர் உலகம் கா எல்லாம் வந்து சிரிக்குது. எல்லா கா எல்லா ஆடுகளும் வந்து நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற அளவுக்கு பண்ணிவிட்டல்ல. உனக்கெல்லாம் என்னடி வேண்டி கிடக்கு மரியாதை எடுபட்ட சிரிக்கி.
ஓட்டே தள்ளுடி நீ என்னண்ட வா நீனு எம்மா திமிரு பிடிச்சி போய் பேசிக்கிட்டு கிடக்குறா. இங்கே பாருட்டி, ஒன்னால நான் பெட்டோன்னு போட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காளா எட்டியா? ம் உன்னை பெட்டதுக்கு இந்த வயிற்று பரம்பால கொண்டு அடிச்சுக்கணும் மட்டி பறந்தால என்ன திமிரு பிடிச்சி போய் போலீஸ்காரங்களை கூட்டுக்கிட்டு வந்து நிற்க வச்சு தெருவெல்லாம் வேடிக்கை பார்த்து சிரிப்பா சிரிக்க வச்சுக்கிட்டியாட்டி. என் சிரிப்பா சிரிச்ச மாட்டை உன்னை பெட்டதுக்கு நான் பெக்காம ஒரு கல்லை வாங்கி போட்டிருந்தா கூட உன் உக்கார கொள்ள ஆயிருக்கும், துணி துவைக்க ஆயிருக்கும் மட்டி. எழுபட்ட சிரிக்கி மாவளை சிரிக்கி ஒழுங்கா போட்டு என் சக்காலத்தி மாவளை இனிமேலாம் இந்த வீட்டு பக்கம் படி எடுத்து வச்ச காலை உன்னை காலை வெட்டி போடுற வெட்டி. எம்மா திமிரு கொண்டு போய் எம்மா திமிரு. சாரு இங்கே பாருங்க, இவ நான் வேணக்கணும் சண்டை வாங்கிக்கிட்டு திரிகிறாங்க. என் மருமவ ரொம்ப நல்லவ தெரியுங்களா? ம் இப்போதான் அத்தனை கோடி அவங்க வீட்டுல இருந்து செய்முறை செஞ்சாங்க. ம் இந்த பணத்து மேலே நகை மேலே இந்த வீட்டு மேலே அவளுக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லை. இவளை கட்டி கொடுத்தது ஒரு பெரிய வேலைக்காரருக்கு தான் கட்டி கொடுத்தோம். மாப்பிள்ளை ரொம்ப நல்ல மனுஷன். ம் நல்ல இவ போய் அவனை டார்ச்சர் பண்ணி அவனும் இன்னும் கொஞ்சம் நாளில் துரத்தி விட்டுருவான் பாட்டுக்கு. அந்த மாதிரி கலப்பாட்டில் வச்சிருக்கிறா இவ குடும்பம் பண்ணுறா. என்னம்மா என் வீட்டில் வந்து இவன் நாயம் பேசுகிறான் நாயம். உங்கள் பார்ட்டி ஒழுங்காக போகலை, நாங்களே உன்னை பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டுறோம் பாட்டுக்க. மாவ குவன்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். ம் எம்மா திமிருந்தா அவளை கக்கூசி கவுனன்னு சொல்றிய. ம் ஏட்டி நீ உன்னை கழுவ விடுற மாட்டி. ம் உன்னை கழுவ விடணும். அந்த வேலைக்கு போய் செய்யடின்னு சொன்னாதான் உனக்கெல்லாம் திமிரு அடங்கும். என்னம்மா அந்த வேலையை இழிவா பேசுகிற? ஏ அக்கா போட்டு கு என்ன ஒட்ட உடனே உடச்சி போடுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆவாள் பட்டுக்க ஒன்றைய ஒழுங்காக கலங்கி போட்டு சொல்லிவிட்டான். இங்கே பாருமா, என்ன போலீஸ்காரர் வேறு நம்ம பக்கம் திரும்புறாரு. என்ன சார் அவங்க தான் இப்படி பேசுறாங்கன்னா நீங்களும் இப்படி பேசுறீங்களா? எனக்கு யாரும் ஆதரவு இல்லையா? நான் பேரை எழுதி வச்சுட்டு நான் சாவுறேன், கிளம்புறேன் இப்பயே இங்கில இருந்து.
இங்கே பாரு, ம் கொஞ்சமாவது மரியாதை கொடு. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உழைச்சி செய்கிற வேலை எந்த வேலையும் அசிங்கம் கிடையாது. எம்மா திமிரு பிடிச்சி போய் பேசிக்கிட்டு திரியிற நீனு உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டால் தான் சரிப்பட்டு வரும். உன் வீட்டு மானமே போயிரும் பார்த்துக்கோமா. நீ ஒரு பொம்பளையா இருக்கேன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ம் உங்கள் அம்மா அவ்வளவு பேச்சு பேசுகிறாங்க, உங்கள் அண்ணி அவ்வளவு பேச்சு பேசுகிறாங்க. நீ என்ன இவ்வளோ திமிரு பிடிச்சி போய் ஆடுற? உன் புருஷன் நல்லவன்றான்னு சொல்கிறாங்க. உன் புருஷன் எங்க போ? உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டோன்னு வச்சுக்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஊரில் போய் வாழவே முடியாது. கிராமத்துலலாம் இந்த மாதிரி ஒரு பொம்பளைய போலீஸ்காரங்க பிடிச்சிக்கிட்டு போட்டாங்கன்னா என்னென்ன பேச்சு பேசுவாங்கன்னு தெரியும்ல உனக்கு. ஒழுங்கு மரியாதையாக பார்த்து பத்திரமா நடந்துக்க. இப்போவே உன் அம்மா கிட்டையும் உங்கள் அண்ணன் பொண்டாட்டிக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேளு சொல்லிவிட்டேன். ம் மற்றவங்ககிட்டையும் மன்னிப்பு கேளு இந்த வேலையை பற்றி தப்பாக பேசுனதுக்கு. எம்மா திமிரு பிடிச்சி போய் நீ பண்ணுற வேலைக்கு எங்களை வர கூட்டுக்கிட்டு வரியா? உன் மேலே நியாயம் இருக்கிற மாதிரி இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது. ச்சே ஏட்டு இதெல்லாம் சரியில்லை ஏட்டு, வாங்க போவோம். ம் இதெல்லாம் இது ஒரு ஆளுன்னு இது சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு வந்தோம் பாருங்க, நம்மளை தான் அடிச்சுக்கணும். என்னை எப்படி அசிங்கப்படுத்தணுமா பண்ணிவிட்டீங்களே. எட்டி உனக்கு வைக்கிறண்டி இருட்டி. இனிமே உனக்கு எதிராளி இந்த ஊருக்கு அறிவு கிடையாது. வீட்டில் இருக்கிற நான் தாண்டி உனக்கு எதிராளி. உனக்கு வைக்கிறண்டி இருட்டி, ஆப்பு பெரிய ஆப்ப வைக்கிறேன். நான் கூட்டு வந்த போலீஸை எனக்கே ஆப்போசிட்டா திருப்பி விட்டல. எட்டி சொல்லி இனிமே தாண்டி என் குணத்தை நீ பார்க்க போற. ஏன் ஆத்தாகாரி, ஏன் பங்கசம், உனக்கு இனிமே தான் இருக்குது பார்த்துக்க. எம்மா திமிரு பிடிச்சி போய் என்னவே நீ மாட்டி விடுறியா போலீஸ்காரர்கிட்ட? நான் கூட்டு வந்த போலீஸை எனக்கே ஆப்போசிட்டா திருப்புறீங்களா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், உங்ககிட்ட நான் மரியாதை கேட்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ இந்த இடத்த விட்டு நான் போறேன். ஆனால் உங்களுக்கு திரும்பவும் வருவேன். உங்களை நிம்மதியாக விட மாட்டேன் பார்த்துக்கோங்க. யாருடா பாட்டு பைத்தியக்காரி போப்பா. என்னம்மா வீரவசனம் பேசுறா, வீரவசனம். இங்கே வராத வேற எங்கே போறா? உனக்கு எவ செய்ய போறா? பிறந்த விட்டு சீருன்னு என்னம்மா தெருவில் இருக்கிறவளும் ஊரில் இருக்கிறவளும் போலீஸ்காரங்களுமா உனக்கு வந்து செய்ய போகிறாங்க? செய்ய போ, வந்தாவா வரலனா போ. இல்லைன்னா சீரு கட்டு, சிறப்பு கட்டு, மானம் கட்டு, மரியாதை கட்டு கடக்க போகிற தெருவில் உன் ஊரில் மானங்கட்டை சிரிக்கி போட்டி. சார் இதெல்லாம் சரிப்பட்டு வராது சார். இவளை தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டு முட்டிக்கு முட்டி தட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இவ பேசுன பேச்சுக்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, ஒரு பெரியவங்ககிட்ட மரியாதை கொடுத்து பேசணும்னு தெரியாத பொண்ணெல்லாம் எதுக்கு இருக்குது வெளியில்? உள்ளே தூக்கிட்டு போய் போட்டு லாடம் கட்டுவோம் வாங்க சார். என்ன போலீஸ்காரங்களை நம்மளையே திருப்பி விடுற மாதிரி பண்ணிவிட்டால என் அண்ணன் பொண்டாட்டி. ஆத்தாக்காரிக்கு அப்புறம் தானே இருக்குது வச்சுக்கிறேன் கச்சேரி. சார் இங்கே பாருங்க, இது எங்கள் குடும்ப பிரச்சனை, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ஒன்று என்ன தூக்கி நான் கேஸ் கொடுக்க வந்தாக்க என்னவே தூக்கி நீங்கள் ஜெயிலில் போடுவீங்களா? ம் இங்கே உள்ள பிரச்சனை நாங்கள் பஞ்சாயத்து மூலியமாக பார்த்துக்குறோம், நீங்களாம் வர தேவையில்ல, கிளம்புங்க. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணுக்கு என்னம்மா இவ்வளவு திமிரு இருக்குது? இந்த மாதிரி பொண்ணெல்லாம் வளர்த்து வச்சு எதுக்குமா எங்கள் உயிரை வாங்குறீங்க? காலையிலே வந்து ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு அழுவுது, ஒப்பாரி வச்சுக்கிட்டு வாங்க வாங்க என்னை கொடுமைப்படுத்துறாங்க, சித்திரவதைப்படுத்துறாங்கன்னு. இப்போ வந்து இங்கே பேசணும்னா எல்லா நியாயமும் உங்கள் பக்கம் தான் இருக்குது. அவ்வளோ வாய் அடிச்சுக்கிட்டு ஓடுது பாருங்க எப்படி. ஐயோ கடவுளை, இதெல்லாம் ப தலையெழுத்தா எங்களுக்கு. இந்த ஸ்டேஷனுக்கு என்னைக்கு மாறி வந்தோமோ அன்னைக்கே உங்கள் ஊரில் வெறும் பிரச்சனை தான் இருக்குது. எப்போ தான் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்கன்னே தெரியலை. பாட்டு என்னோட இப்படி ஏற்றிட்டு போகிறாங்களா இந்த போலீஸுக்காரங்களை? ம் போலீஸையா ஆட்டி படைச்சு விட்டா பாருட்டி உன் மாவ. ம் ஐயோ ஐயப்பா பாரு, என் வீட்டில் ரெண்டு சிரிக்குவா இருக்காள், நான் பெத்த மாடுவோ அவளும் அதுக்கு மேலே வந்து கேள்வி கேட்டுட்டு கக்குச்சி கவுனு அவளை வந்து கேள்வி கேட்டுட்டு போகிற ஆளுவோ. இவ்வளோக்கெல்லாம் யார் பரப்பி விட்டது என்ன ஏழுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி கழுவுனாலும் என்ன வேணும்? கவுரு குறைச்சலான வேலை இல்லையே, க பெருமையான வேலை. என்ன வேலை செஞ்சாலும் உழைச்சி சாப்பிட்றது நல்ல வேலை தானே. மானங்கிட்ட சிரிக்குவ இவ்வளோக்கு பதிலாக நம்ம தான் இந்த உலகத்துக்கிட்டி சமுதாயத்துக்கிட்டி மன்னிப்பு கேட்கணும் படுறக்குட்டி. என்னட்ட பண்ணுறது? பெத்த பிள்ளை தொடையில கழிஞ்சு போச்சுன்னா அந்த தொடையை அழிஞ்சா கிடச்ச முடியும். நம்ம தான் திருத்தணும். ஆனாலும் இவ்வளோ திருந்த மாட்டாளோ, திருந்தாத கடா மாடுவோம். நம்ம ஒன்றும் பேசட்டுக்குள்ள ஏட்டி நீ உள்ளே போடி சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறோம், முக்கியமான வேலை பாட்டுக்க. ம் போயிட்டு வாரோம், நீ இரு. அதான் பூட்டால ஓ நாட்டுனக்காரி இனிமேல் எப்போ வர போறா? ஒரு வருஷம் கழிச்சு தான் வருவா.
அப்பாடா, நல்ல வேளை நம்ம பிரச்சனையிலேருந்து தப்பிச்சோம். இவளும் ஓடி போயிட்டா. ம் ஏம்மா இப்போதான் நிம்மதியாக இருக்கு. நல்ல வேளை நம்ம புருஷன் எங்கே போய் தூங்குறாரோ. நல்ல வேளை தெரியாத இருந்த வரைக்கும் சந்தோஷம் தான். இல்லைன்னா இழுத்துக்கிட்டு போட மாட்டாரு அந்த கருப்பிக்கிட்ட. இது உண்மையா பொய்யான்னு. போயிட்டு வாங்க அத்தை. ம் எதுவாக இருந்தாலும் சாயங்காலம் பேசிக்குவோம். கொஞ்சம் கறி இருக்குது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து சமைச்சு வைக்கிறேன் வாங்க.
ஐயோ கடவுளை, இந்த கறி ஒன்று மாட்டிக்கிச்சுட்டு அக்கா இவ்வளோ இருக்கு. எப்போ பாரு அந்த பிரிட்ஜில் தூக்கி வச்சுவிட்டு கறி ஆக்குறோம் கறி ஆக்கணும்னு நமக்கு பைத்தியத்தை முடிய பிடிக்க வைக்கிறாளுவா. ஏட்டி சொல்லி சாம்பார் வயிட்டி நான் வாரம் போய்.